நல்லா இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். சுண்டைக்காய் குழம்பு வேறு லெவலு. வயிற்றை சுத்தம் பண்ணும், வயிற்று வலியில் சுத்தம் பண்ணும், எல்லாத்துக்குமே நல்லது சுண்டைக்காய். இங்கே பாருங்கள் எவ்வளோ சுண்டைக்காய் செடி இருக்குதுன்னு பாருங்கள். இங்கெல்லாம் சுண்டைக்காய் தான், இதெல்லாம் சுண்டைக்காய் தான். இந்தா பூ எடுத்துருக்குது பாருங்கள். அவ்வளோ உடம்புக்கு நல்லது சுண்டைக்காய். வத்தல் போட்டால் சூப்பராக இருக்கும், வடகம் போட்டாலும் நல்லாயிருக்கும், பொரித்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். வயிற்று வலிக்கு எல்லாத்துக்குமே வயிற்றுல இருக்கிற பூச்சி கீச்சி எல்லாமே செத்து போயிடும். அவ்வளோ ஒரு மூலிகையான சிறந்த சுண்டைக்காய் செடி பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்குது. ஓகேவா?
இன்னும் நான் ஒரு நிமிஷம் வரலையே.
ஓகே, இதா இங்கே இருக்குது சுண்டைக்காய். அப்படியே பாருங்கள், இது சப்போட்டா பழ மரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சப்போட்டா இதா காய் தோட்டத்தில் எவ்வளோ இருக்குதுதா காய், சப்போட்டா காய். சீசன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இங்கெல்லாம் பிஞ்சு தான், இதெல்லாம் பிஞ்சு தான். இதில் பாருங்க, இப்போ தான் ரெண்டு காய் பெருசாகிட்டு வருது சப்போட்டா காய். இதே பாருங்க, இங்கே பாருங்க, இந்தா இங்கே சப்போட்டா, இந்தா இங்கே எல்லாமே இருக்குது.
சப்போட்டா.
இந்தா இங்கே. ஓகே.